வணக்கம். Adippadai kalvi channel. எண்களின் இறங்கு வரிசைகளை பார்ப்போம். 100லேருந்து 81 வரைக்கும் பார்த்தோம். இப்போ 61 வரைக்கும் பார்ப்போம். எழுதுகிறேன், பார்த்துக்கிறோங்க. 80, 79, 78, 77, 76, 75, 74, 73, 72, 71. ஒரு தடவை சொல்கிறேன். 80, 79, 78, 77, 76, 75, 74, 73, 72, 71. அடுத்தது பார்ப்போம். 70, 69, 68, 67, 66, 65, 64, 63, 62, 61. ஒரு தடவை சொல்கிறேன். 70, 69, 68, 67, 66, 65, 64, 63, 62, 61. இறங்கு வரிசை எண்களை பார்த்தோம். எண்கள் எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள். பயிற்சியும் முயற்சியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.